நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷப ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசி மண்டலத்தில் காலபுருஷர்கள் உருவமாக கொண்ட மேச ராசிக்கு கபாலம் என்பதை போல ரிஷப ராசிக்கு முகம். சகல கலைகளுக்கும் அழகிலையும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்கள் அழகு, முகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தகம் வாசிக்கிறது அப்படிலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசியில் பிறந்த உங்களை யாருமே எதிர்த்து போராடுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்தான். ஏன்னா எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக எதிர்த்து போராடக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எதிரிகள் தோற்று போவாங்க. எதிர்க்கும் போது சவாலை இருப்பீங்க. நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் நான் அதை ஈஸியாக சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே வலம் வருவாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அதற்கேற்ப தான் இவங்களுடைய குணம், இவங்களுடைய போராட்டம், இவங்களுடைய விஷயம் ஒவ்வொன்றுமே இருக்கும். ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்துருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு கோபக்காரங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவுறதுல உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு இடத்துக்கு ஒரு பொது காரியத்தில் ஈடுபடும் போது கூட எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. எல்லா வேலையுமே முன்னு நின்று செய்யக்கூடியவங்களாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த விஷயத்துலையுமே தனக்குன்னு ஒரு பெயர் இருக்கணும், நல்ல ஒரு புகழ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 8ஆம் இடத்துல லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு உரிய குரு பரிவர்த்தனை யோகம் வருகின்ற நாட்களில் நடைபெறதுனால ராசியில் ராசிநாதன் இருப்பதனால எதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்களோ அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த டைமில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது.
பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதன் அமைந்திருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். 11ஆம் இடத்துல ராகு சூரியன் அமைந்திருப்பதனால மனதில் வைத்திருந்த திட்டங்கள் எல்லாமே இந்த டைமு ஒவ்வொன்றா செயல்படுத்துவீங்க. அரசாங்க உதவியும் கூட இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7, 12 ஆகிய இடத்திற்கு உரியவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெற இருக்கிறார். 12க்கு உரியவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்றாலும் கூட 7ஆம் இடத்துல நீச்சம் பெறுவதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீடு கட்டுறது, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்வீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஜென்ம குரு இருப்பதனால எதையுமே யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். கெட்ட கனவுகள் வருவது போல உங்களுக்கு தோணும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சந்திரனோட நகர்வு சில நன்மைகளை உங்களுக்கு தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளி வட்டாரத்தில் கூட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப அக்கறையுடன் நீங்கள் செயல்படுங்க. குறிப்பாக அரசு வேலை செய்கிறவங்க வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட கூட கோபம் வர மாதிரி தோணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை வெளிக்காட்டாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக மனதில் இருந்த ஆசைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு கணிசமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து தாராளமாக இருக்குது. குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்தில் இருந்த அந்த இடையூறுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். இதுனா வரையிலும் எதெல்லாம் உங்களுக்கு சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருந்ததோ அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசு வேலையில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒப்பந்தங்கள் நிறைவேறதெல்லாம் சின்ன சின்ன இடையூறுகள், குறுக்கீடுகள்லாம் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்குறது அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறது இதெல்லாம் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். முக்கியமான வேலையை இந்த டைமு கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. கூடுதலாக பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கூடுதலாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். துணிச்சலாக எல்லா காரியத்திலையும் இறங்குவீங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் முன்கூட்டியாக அலசி ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படுறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு பிரச்சனையை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு, ராசிக்குள்ள குரு சஞ்சரிப்பதனால நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடன் பணிபுரிபவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் லாப ராகு, சூரியன், குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணி அதை செய்து முடிப்பீங்க. அதனால நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வருவீங்க. அதனால் கொஞ்சம் உழைப்பு போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். முயற்சி பண்ணுங்கள். நீண்ட நாளாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த ஆசை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.